Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் புதினா சட்னி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் புதினா வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த பாருங்கள், தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு பாதி மூடி கூட இல்லை, அதோட கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. புளி வந்துட்டு ஒரு ஒரு கோழி குண்டு அளவு சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுங்க. நான் மூணு க பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி புதினா சட்னி செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம், வதக்கிடலாம். சட்னி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டலாம். கடலைப்பருப்பு சவந்துருச்சு. வெங்காயம் போட்டுருவோம். புளியும் இதிலே போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி தான், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் அரைப்படாது, அதனால். பச்சை மிளகாவை இது மாதிரி உடச்சி போட்டுங்க. ஏன்னா வந்துட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும் முழுசாக போட்டோம்னாக்கா. இது மாதிரி உடச்சி போட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ புதினா போட்டுடலாம். கொஞ்சம் வதக்கி விடுங்க. அவ்வளோதான், ஒரு செகண்டில் அப்படியே வதங்கிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது பாருங்கள், அவ்வளோதான். அடுத்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காய் போட்டுடலாம். அப்படியே அந்த சூட்டில் அப்படியே கிளறி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்துட்டு அது நல்லா இதாகிடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறினோடனே நம்ம அரைச்சிடலாம். நம்ம வந்து சட்னி அரைக்க போகிறப்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டேன், ஜாரில் போட்டிருக்கேன். உப்பு போட்டுடலாம். உப்பு இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டேன். இப்போ பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு புதினா சட்னி ரெடி. அவ்வளோதான், புதினா சட்னி ரெடி. நம்ம வந்து இட்லி வச்சு சாப்பிட்லாம். இது சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக ஒரு புதினா சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி புதினா சட்னி அரைப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நன்றிங்க.